ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க சுக்ரன் டயக்னோஸ்டிக்ஸ்ல இருந்து நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நார்மல் பெல்விஸ் ஸ்கேனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு நீங்க ஃபாஸ்டிங் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம். உங்க பிளாடர் ஃபுல்லா இருக்கணும். அதனால நீங்க தண்ணி குடிக்கணும். நீங்க வீட்ல இருந்தும் தண்ணி குடிச்சிட்டு வரலாம், இல்ல நம்ம ஸ்கேன் சென்டருக்கு வந்ததுக்கு அப்புறமும் தண்ணி குடிக்கலாம். அடிக்குவேட்டா பிளாடர் இருக்கணும். அதாவது மினிமம் 200 to 300 ml of urine உங்க பிளாடர்ல இருந்தாதான் அந்த விண்டோ மூலமா நம்ம யூட்ரஸ் அண்ட் ஓவரிஸ பார்க்க முடியும். ஜாஸ்தி பிளாடர், ரொம்ப ஃபுல்லா பிளாடர் இருந்தாலும், ஹியூஜ்லி டிஸ்டண்டட் பிளாடர் இருந்தாலும் அவங்களுக்கு யூட்ரஸ் ஓவரிஸ் சரியா தெரியாது. பிளாடர் கம்மியா இருந்தாலும் சரியா தெரியாது. பிளாடர் ஜாஸ்தி இருக்கு, யூரின் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா இந்த யூட்ரஸ் ஓவரிஸ உங்க பிளாடர் கம்ப்ரஸ் பண்ணிடும். அப்ப நம்மளால சரியா பார்க்க முடியாது. ஸோ அடிக்குவேட் பிளாடர் இருந்தா இந்த ஸ்கேன் நம்ம பண்ண முடியும். என்ன பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் உங்க பிளாடர் நார்மலா இருக்கா, அந்த பிளாடருக்குள்ளார ஏதாச்சும் கல்லு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். உங்க பிளாடரோட வால் திக்னஸ் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். யூரினோட கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து யூட்ரஸ்க்கு போவோம். யூட்ரஸோட ஷேப் கரெக்டா இருக்கா, சைஸ் கரெக்டா இருக்கா அப்படின்றத 3 மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துப்போம் யூட்ரஸ்க்கு. அதுக்கப்புறமா அந்த யூட்ரஸ்குள்ளார இருக்க லைனிங் நார்மலா இருக்கா அப்படின்றத பார்ப்போம். அதையும் மெஷர் பண்ணிப்போம். இந்த லைனிங்கை உங்களுக்கு எந்த உங்க பீரியட்ஸோட எந்த டே இருக்கு அப்படிங்கிறத வச்சு கோரிலேட் பண்ணி அந்த லைனிங் நார்மல் திக்னஸ்ல இருக்கா அப்படிங்கிறத சொல்லுவோம். யூட்ரஸோட அந்த எக்கோஸ் நார்மலா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஸ்மூத்தா இருக்கா இல்ல கொச்ச கொச்சன்னு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இந்த யூட்ரஸ் வால்ல ஏதாச்சும் கட்டி இருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஃபைப்ராய்ட் கட்டியோ இல்லைன்னா அடினோமயோசிஸ், அதோட வர கட்டி அடினோமயோமா அப்படின்னு சொல்லுவோம், அந்த கட்டி ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த யூட்ரஸ் லைனிங் பத்தி பேசினேன் இல்லைங்களா, அந்த லைனிங்ல ஏதாச்சும் பாலிப் மாதிரி கட்டி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இது யூட்ரஸ். அதுக்கப்புறமா கர்ப்பப்பையோட வாய்க்கு வருவோம். கர்ப்பப்பை வாய் நல்லா இருக்கா, அந்த கர்ப்பப்பை வாயிலையுமே உங்களுக்கு இந்த பாலிப் மாதிரி ஏதாச்சும் கட்டி இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன நீர் கட்டி மாதிரி கர்ப்பப்பை வாயில இருக்கும், அது பார்ப்போம். கர்ப்பப்பை வாயோட சைஸும் பார்ப்போம். நார்மல் சைஸ்ல இருக்கா இல்ல ரொம்ப பெருசா வீங்கி ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம ஓவரிஸ்க்கு வருவோம். ரெண்டு ஓவரியும் என்ன மாதிரி இருக்கு, நார்மல் சைஸ்ல இருக்கா அப்படிங்கிறத வால்யூமோட மெஷர் பண்ணுவோம். யூஸ்வலா 8 cc வரைக்கும் நார்மல். 8 ccக்கு மேல போச்சுன்னா அது என்லார்ஜ்டா இருக்கு. ஸோ இப்போ அந்த சைஸ் பெருசா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை சுத்தி குட்டி குட்டி ஃபாலிகல்ஸ் இருந்து அந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் மாதிரி இருக்கா அப்படின்றத பார்ப்போம். அண்ட் டாமினன்ட் ஃபாலிகல்ஸ் ரைட் ஓவரியோ லெஃப்ட் ஓவரியிலயோ எதுலையாச்சும் இருக்கா உங்களுடைய சைக்கிள் டேயை பொறுத்து பார்ப்போம். அதுக்கப்புறமா ஓவரியில சாதாரண நீர்க்கட்டியோ இல்லைன்னா எண்டோமெட்ரியாட்டிக் சிஸ்ட், அதாவது உங்களுக்கு அந்த சாக்லேட் சிஸ்ட் மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் டெர்மாய்ட் சிஸ்ட் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து இதோட சைஸ் வால்யூமோட மெஷர் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ஃபாலிக்கல் இருந்ததுன்னா அது ரப்சர் ஆயிடும். இல்ல சின்னதா சாதாரண நீர் கட்டி இருந்ததுன்னா அதுக்கு ஒரு 2 to 4 weeks time கேப்ல திரும்பியும் ரிப்பீட் பண்ணி பார்ப்போம். அது யூஸ்வலா அது குறைஞ்சிரும், சைஸ் சின்னதாயிடும், இல்லைன்னா அது தன்னால ரிசால்வ் ஆகி டிசப்பியரும் ஆயிடும். டியூப்ஸ், அதுக்கப்புறமா டியூப்ஸ் யூஸ்வலா நமக்கு அல்ட்ராசவுண்ட்ல தெரியாது. இதை நான் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ஃபெலோப்பியன் டியூப்ஸ் நார்மலா இருந்துச்சுன்னா அல்ட்ராசவுண்ட்ல பார்க்க முடியாது. டியூப்ஸ்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அல்ட்ராசவுண்ட்ல நல்லா கிளியரா தெரியும். அதாவது அதுல ஏதாச்சும் ஒரு பிளாக் இருந்து அதுல நீர் கோத்து இருந்ததுன்னா இந்த டியூப்ஸ் நல்லா டைலேட் ஆகி அப்படியே டார்ச்சுவஸா தெரியும். அதை நம்ம ஹைட்ரோசால்பிங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எண்டோமெட்ரியாசிஸ்ல வந்து என்ன ஆகும்னா நம்ம கர்ப்பப்பைக்குள்ள இருந்து வெளியே வர வேண்டிய ரத்தம் சில சமயம் என்ன ஆகும்னா ரீகர்ஜிடேட் ஆகி டியூப் வழியா ஓவரீஸ்க்கு போகும். அப்பதான் நமக்கு இந்த சாக்லேட் சிஸ்ட் டெவலப் ஆகுது. அப்போ இந்த டியூப்ஸ் டைலேட் ஆகி அதுக்குள்ள பிளட் இருக்கும், அது நம்ம ஹெமட்டோசால்பிங்ஸ் சொல்லுவோம். இந்த ரெண்டு கண்டிஷன்லயுமே நமக்கு வந்து அல்ட்ராசவுண்ட்ல அழகா தெரியும். அதுக்கப்புறமா நம்ம யூட்ரஸுக்கும் நம்ம ரெக்டம் அப்படின்னு சொல்லுவோம், நம்மளுடைய குடலுக்கும் நடுவுல ஏதாச்சும் ஃப்ளூயிட் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். மினிமல் அமௌண்ட் ஆஃப் ஃப்ளூயிட் யூஸ்வலா நார்மல். அந்த ஃப்ளூயிட் ஜாஸ்தியா இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன்ல அந்த மாதிரி இருக்கும். இல்ல வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் நமக்கு வெளியில பேபி ஃபார்ம் ஆகி அது ரப்சர் ஆயிருந்ததுன்னா அந்த இடத்துல ஜாஸ்தி பிளட்டோ பிளட் கிளாட்டா இருக்கும், அதெல்லாமும் பார்ப்போம். ஸோ நார்மலா இந்த பெல்விக் ஸ்கேன்ல இந்த எல்லாத்தையுமே பார்ப்போம். யூட்ரஸோட வாய், அதாவது சர்விக்ஸ், 2 ஓவரி, எண்டோமெட்ரியம் அதாவது யூட்ரஸ்குள்ளார இருக்கிற லைனிங், 2 ஃபெலோப்பியன் டியூப்ஸ் நார்மலா இருந்தா தெரியாது, அப்நார்மலா இருந்துச்சுன்னா அது தெரியும். இது எல்லாத்தையும் பார்த்து உங்க ரிப்போர்ட்ல கொடுப்போம். Thank you.